தங்கச்சி அங்கே மீன் மீன் பிடிக்க வந்த நீங்கள்? பா, எவ்வளோ மீன்? நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு கிலோ கிட்ட வரும் நினைக்கிறேன். இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் மழை கொஞ்சம் விட்டுருக்குது. பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. எப்படி மழை காணுமோ இல்லாட்டிக்கு போகணுமோ? இலங்கையில பிரசித்தி பெற்ற முரு கிட்ட வர எங்க பயமா கிடக்கு. அப்படி இல்லை மெக்க விட்டுட்டு வந்துட்டோம். இந்த பாலத்தின் தண்ணி மட்டம் கூடி கிலோ அளவு. வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இலங்கையில தற்போது மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இப்ப வந்து யாழ்ப்பாணத்துல மழை கொஞ்சம் விட்டுருக்குது. இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் thondaimanaru செல்வ சந்நிதி ஆலயத்துக்கு பின்வீதியில நிக்கிறோம். இங்க ஏன் வந்து நிக்கிறோம்னு சொன்னா, இதுல வந்து ஒரு பெரிய ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தின் தண்ணி வந்து லெவல் கூடி திறந்து விட்டுருக்கணும். அந்த தண்ணியை திறந்து விட்டதால வந்து மீன்கள் பிடிக்கிறதுக்காண்டி மீனவர்கள் எல்லாம் வந்து நிக்கணும். அதோட வந்து அதோட வந்து வேறு ஆக்களும் வந்து நிற்கிறோம் அதை பார்க்கறதுக்காண்டி. இப்போ என்ன பக்கத்தில் நிற்கிறவங்க ஒரு யூடியூப் சேனல் காண்டி காண்டி என்ன அந்த சேனல் ஒன்று வச்சுக்கிறார். அவர்கிட்ட சேனல்லையும் வந்து இந்த வீடியோக்கள் வரும். வேறு வேறு வீடியோக்களும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ இந்த மீன்பிடியில் மீனவர்கள் எப்படி மீன் பிடிக்கணும், என்னென்ன மீன் பிடிபடுது என்று பல சுவாரஸ்யமான விடயங்களை இந்த காணொலி மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. இப்போ காணொலிகளை போகலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரோட் வந்து அச்சுவேலியிலிருந்து சந்நிதியின் பின்பக்கத்துக்கு, சந்நிதி கோயிலின் பின்பக்கத்துக்கு போகிற வீதி தான். இந்த வீதியால் நேர் அப்படியே போனோம்னு சொன்னால் valveddythurai க்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. வீதியின் ரெண்டு பக்கம் வந்து வெள்ளம் கூடி எப்படி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னு சொன்னால் அந்த ரோட்டே வந்து தெரியாமல் போயிடும். பாருங்க எப்படி எல்லாம் தண்ணி வந்திருக்கு. இது வந்து இந்த தண்ணி வந்து இந்த வெள்ளம் வந்து எல்லா இடத்து தண்ணியும் தான் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கோயில் தான் வந்து இலங்கையில் பிரசித்தி பெற்ற murukan ஆலயங்களில் ஒன்றாக விளங்குகின்ற thondaimanaru செல்வ சந்நிதி ஆலயம். அந்த கோயிலின் பின்பக்கத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பின்பக்கத்தில் இருக்கிற ஒரு பாலம் தான். இந்த பாலம் எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாருக்கும். இந்த பாலத்தின் தண்ணி மட்டம் கூடி இப்போ நேற்றைய தினம் நினைக்கிறேன் திறந்து விட்டுருக்கணும். தண்ணியெல்லாம் மூடி இப்போ கடலுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பாலத்தில் வந்து கொஞ்சம் மீன் பிடிச்சி நிற்கிறேன், அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்க. இப்போ அந்த பிடிச்ச மீன்களை வந்து ஒரு ஆக்கள் விருப்பமான ஆக்கள் வந்து வேண்டி கொண்டு போகலாம். அப்படியான ஆக்களுக்கு விற்று கொண்டிருக்கணும் பாருங்க. இது வந்து கடல் மீன் அண்டு இல்லை, இது ஒரு குளத்துல இருந்து பிடிக்கப்பட்ட மீன்கள்லாம் பாருங்க.
நாங்கள் வந்த ரோட் தான் நேராக வந்தால் நாங்கள் வந்த ரோட். இந்த வெலை பக்கத்தால் போனால் மயிலிட்டிக்கு போகலாம். இந்த ரோட்டில் வந்து பாருங்க இவ்வளோ பேர் வந்து மீன் பிடிக்கணும். மற்றது இந்த மீன் பிடிக்கிறத பார்க்குறதுக்கண்டும் கணக்கா மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறத பாருங்கோ. எட்டு எட்டு எல்லாம் வந்து சின்ன சின்ன பொடிகள் எல்லாம் மீன் பிடிக்கணும். உண்மையில் வந்து இப்படியெல்லாம் வந்து நீங்கள் வீடியோ பார்க்குற ஆட்கள் வந்து பிடிக்கணுமென்று ஆசைப்படாதீங்கோ. இது கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத இடங்கள். ஒரு அண்ணா வந்து மீனை பிடிச்சி கொண்டு வாரார் பாருங்க. போடுற வேலையில் வந்து ஒருக்கா போட்டால் கூட மீனும் பிடிபடும், கொஞ்சம் மீனும் பிடிபடும். ஒவ்வொரு ஆக்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து. இந்த சின்ன படியங்கள் எல்லாம் வந்து இடம் பார்க்குறதுக்காண்டி பைக்குகள் சைக்கிள்கள் எல்லாம் போகக்கூடியதை பாருங்க. இது வந்து ஆழமான குளம் அண்டு இல்லை, ஒரு அளவான குளம் தான். ஆனால் கொஞ்சம் அங்கே தூரத்துக்கு போனோம்னு சொன்னால் ஒரு ஆளை தாக்குற அளவு தண்ணி நிற்குமென்னு நினைக்கிறேன். இவ கரையிலேருந்து அந்த மீன்கள் எல்லாம் பிடிக்கணும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணா ஒரு ஆள் வலையை எறிஞ்சிருக்கிறார் பாருங்க. இந்த மூன்று பேரும் வந்து வலையை எறிகிறோம் அப்படின்ட்டு. அப்போ நிற்கிற அந்த தண்ணிக்கு மேலே எவ்வளோ தூரத்தில் நிற்கணுமன்றதை பாருங்க. பெரிய ஆழமண்டு இல்லை. இந்த மீன் பிடிக்கிறது கூட வந்து ஒரு அதி அதிர்ஷ்டம் தான் சொல்லலாம். இப்போ போடுற இப்போ எல்லாரும் எல்லாரும் வலை வீசினா எல்லாட்ட வலையிலையும் ஒரே நேரத்தில் கன மீன் பெருமண்டு இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணாண்ட வலையில் எவ்வளோ மீன்கள் பிடிபட்டிருக்குன்னு பாருங்க. நான் மேக்ஸிமம் வந்து சூமிலாம் காட்டுறேன். தூரத்தில் நிற்கிறபடியாக உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். பெருசாக கிட்ட தான் இங்கே வார இங்கே தான் பாரார் போடக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு ஒரு கிலோ கன மீன்களோட வாரார் அண்ணா.
பா எவ்வளோ மீன்! நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு கிலோ கிட்ட வரும் நினைக்கிறேன். ஆனால் இந்த மீன்கள் வந்து கடல் மீனை விட டேஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம ஒரு சில பேர் இல்லை மீன் பிடிக்கிற அண்ணமார் வந்து உண்மையிலே இந்த மீன் நான் சாப்பிடையில, நீங்கள் சாப்பிட்டாக்கள் வந்து சொல்லுங்க, இது எப்படி டேஸ்டான மீனா அல்லது வந்து எப்படி இருக்குமென்னு சொல்லி. வலையிலே மீன் பிடிக்கணும், மிஞ்சால அண்ணமார் தம்பிமார் எல்லாம் வந்து தூண்டில்லையும் பிடிக்கணும். இந்த மீன் பிடிக்கிறதுகள் இந்த காலநிலையில் வந்து எப்படி இந்த வெள்ளங்கள் எல்லாம் ஓடுது வெறுகுது என்று பார்க்கறதுக்கண்டே ஒரு கூட்டம் பெறுது பாருங்கோ. வளமையா எப்படி வருஷ வருஷம் இந்த சன்னதிக்கு பின்னால மீன் பிடிக்கிறவையோ?
ஆ பழ பழமையாக நடக்கிற மாரி காலத்தில் பழமையாக நடக்கிற.
ஆ ஆ கிட்ட வர எங்க பயமா கிடக்கு. அப்படி இல்லை மெக்க விட்டுட்டு வந்துட்டோம். அதால இன்னும் கிட்ட கொண்டு வந்தா தான் இந்த நீங்க கதைக்கிற சவுண்டு வரும்.
ஆ ஆ
அதால கிட்ட கொண்டு வரேன் நான். மற்றது என்னன்னு சொன்னா என்ன மீன்கள் பிடி வர்ற இதுக்கு பொதுவா
இங்கே கூடுதலாக ஜப்பான்.
ஜப்பான்.
ஆ
எப்படி நல்ல டேஸ்டான மீன்? கடல் மீனுக்கும் இந்த குளத்து மீனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம். நான் அதை சாப்பிட்றது சாப்பிட்றா கிடைக்கணும் தானே சரி தெரியும்.
ஆ சாப்பிட்ற இல்லை என்ன, நாங்களும் சாப்பிட்ற இல்லை, ஆனால் டேஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம தான்.
நான் ஆ சாப்பிட்றேன். ஆ நல்ல டேஸ்ட் தானே.
ம் ம் ஆனால்
நீங்கள் என்ன வாங்கி வாங்கி கொண்டு போகிறீங்க இல்லையா?
ஆ அதான் நான் இங்கே வேறு ஆட்கள் வந்து பண்ண நாங்கள் பண்ணுறேன்.
ஆ
என்ன இதுக்கு சந்நிதியில் முதலைகள் வாரன்னு சொல்றவே உண்மை அது?
உண்மைண்ணா உண்மை.
ஆ உண்மை.
ம்
அப்போ பயம் இல்லாமல் எல்லாரும் பிடிக்கிறாங்க, சின்ன ஆட்கள் எல்லாம் பிடிக்கிறாங்களோ இறங்கி
பிடிக்கிறாங்க. அது சில நேரங்களில் வந்தால் கஷ்டம்தானே.
வந்து பிடிச்சா நீங்கள் காப்பாற்ற இருக்கிறீங்களா? என்ன வழியில கனவேர் பார்த்து நிற்கிறேன்,
அண்ணன் கூட நீச்சல் ஒரு
எங்களால் தான் காப்பாற்றலாங்க. தச்சவங்க காப்பாற்றாலும் கஷ்டம்தான்.
ஒன்றும் செய்யல, நான் அழுது பண்ணுவோம் என்ன.
ம்
இப்போ கிட்டலே தான் பார்த்தா முதல்ல இல்லையா?
இப்போ இந்த திருவிழாக்க பிடிச்சி.
ஆ திருவிழா டைம்.
ஆ திருவிழா.
ஆனால் எல்லா இடமும் முதலில் வருகுது.
ம்
நல்லூர் எல்லாம் வந்து இருக்கு முதல்ல.
நல்ல ஒரு உடுப்புட்டி எல்லாம் வந்திருக்கு முதல்ல என்ன.
ஓ
ம் ஆனால் என்ன தொண்டவனா தான்
இங்கே இந்த அனுப்புறீங்களாக என்ன? நீங்கள் இந்த இடம் தானே thondaimanaru? ஆ
ஆனால் இந்த முதல்ல இதுக்குள்ள நிற்கிறது தெரியல. எனக்கு கேணிக்க நிற்கும் மேலே.
இல்லை. இது கேள்வி. ம் இதுக்கு என்னைக்கு நேற்று முந்தின நாள் பார்த்தேன், முந்தின நாள் பார்த்தேன்.
ம் ம்
ஆ இங்கே இந்த இது கேணிக்கலையா?
இல்லை கவனிக்க இதுக்கே நிற்கிறது.
என்ன இது?
ஆ கடல் கடலுக்கு.
ஆ ஆ கடல்.
ஆ
ஆனால் இந்த இந்த சந்நிதின்ற இந்த தண்ணி வந்து கடலோட தொடுக்குதா இல்லாட்டிக்கு சும்மா நோ?
ஆ அந்த பெருக்கடலோட அங்கே துருவம் இருக்கு.
ம் எங்கால எஞ்சாலே ஏண்டா?
அங்கே பக்கம் அந்த அங்கே அந்த பகுதி அது
ஆ ஆ உண்மையா சொல்றீங்களா இல்லாட்டி சும்மா ஐயா காட்டுறீங்களோ?
உங்களை பார்க்க உள்ளாங்க பாருங்க காட்டுறேன் பண்ண பண்ண தொடரு.
சரி வாங்க வலிக்கிடுவோமா, வாய்க்கிடுங்க நீங்க.
வைக்கிறது கூட போய்.
சரி சரி ஐயா, வேற என்ன இந்த சுவாரஸ்யமான இடம் தொண்டமனார்ல வேற என்ன பார்க்கலாம்? அந்த
வேற என்ன பீச் ஒன்று
ம் ம் சரி சார்.
அங்கால பாலத்தில் படம் எடுக்கலாம்.
ம் ம் ம்
சந்தோஷமா பொழுத போகாட்டலாம்.
இப்போ சந்தோஷமான இப்போ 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 இதில் பொழுது போகும்.
இங்கே
இப்போ பார்க்குற பஸ் வந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று. இதில் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வலையை எல்லாத்தையும் தயார் பண்ணிடணும் பாருங்க எப்படின்ட்டுலாம். இந்த வலை போடுறது வந்து தெரியாதாக்கள் எல்லாம் போட இயலாது. இப்போ நான் பார்த்த மட்டுக்கு இதில் ஒரு அண்ணா வாரார் பாருங்க, இவருக்கு மட்டும்தான் கூட மீன் பிடிபட்டு கொண்டிருக்குது. பெரிய சிலாப்பி ஒன்று பிடிபட்டுருக்கு பாருங்க, ஒரு பெரிய மீன் ஒன்று பிடிச்சிருக்காரு பாருங்க. இந்த மீன் வந்து சிலாப்பி, ஜப்பான் மீன் எல்லாம் சொல்லினோம்.
வால்ல பிடிக்கும், வால்ல வால்ல பிடிக்கி பிடிக்கி.
வாலையா என்ன மற்றது ஒன்று சொல்லி ஆகணும். இந்த Thondaimanaru கடற்கரைக்கு, அதாவது வந்து கடற்கரை என்று சொல்லலாம், இது ஒரு குளம் என்று தான் சொல்லலாம். இந்த தண்ணியால் எல்லாம் வந்து கடலோடான் கலக்குது போய். ஆனால் இந்த இடத்துல வந்து பாருங்க எவ்வளோ பேர் வந்து மீன் பிடிக்கணும். மற்றது மீன் பிடிக்கிறாக்களை வந்து பார்க்குறதுக்கு அல்லது மீனை வேண்டுறதுக்கு கன பேர் வந்து நிற்கிறேன் பாருங்க. சின்ன பிள்ளைகள், பெரிய ஆக்கள், வயசான ஐயா மாரெல்லாம் வந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு பின்னால், அதாவது thondaimanaru செல்வ சந்நிதி ஆலயத்துக்கு பின்னால் மீன் பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன பொடிகள் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. உண்மையில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு டேஞ்சரான வேலை தான். விளையாட்டாக செய்யணும் தம்பிமார். என்னென்னு சொன்னால் இந்த செல்வ சந்நிதி ஆலயத்தில் வந்து வருடா வருடம் வந்து முதலைகள் வந்து பிடிக்கிறது வழமை. அப்படியா நேரத்தில் இந்த மலைக்கு வந்து முதல்ல கண்டிப்பாக இதில் இருந்தே ஆகும். விளையாட்டாக பிடிக்கணும். நீங்கள் வீடியோ பார்க்குறாக்கள் வந்து இப்படி செய்யணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் பாதுகாப்போட எப்படியான மீன் பிடிக்க வேணுமென்று நான் சொல்லிக்கொள்வேன். இப்போ எல்லாருக்கும் ஆசைகள் இருக்குன்னு தான், ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் சரி. இப்போ இந்த மீன்களை மீன் பிடி பார்க்க, மீன் வேண்டுறதுக்கு கண்ண மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. சின்ன ஆக்கள் எல்லாம் வந்து நிற்கிறேன் பாருங்க. எல்லாரும் வந்து இந்த மீன்கள் பிடிக்கிறது பார்க்க வேண்ட என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கிறேன் பாருங்க.
எல்லாரும் அந்த இடங்களை பார்க்கறதுக்காண்டி பெரிய நம்ம பாருங்க. எல்லாரும் தூர தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து கொண்டிருக்கணும். பின்னேற மண்டபடியாக எல்லாரும் வந்து வேலையில விட்டுட்டு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதால் வந்து பாருங்க மீன்களும் வேண்டி கொண்டு போயினோம் கூடுதலான ஆட்கள். சில பேருக்கு கணக்க மீன் பிடிபடுது, சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மீன்களும் பிடிபடுது பாருங்க. இதான அந்த சிலாப்பி மீன்கள். தங்கச்சி அங்கே மீன் மீன் பிடிக்க வந்த நீங்கள் பார்க்க வந்த நீங்களோ பிடிக்க வந்த நீங்களோ?
பார்க்க வந்து சொல்லுங்கம்மா, பார்க்க வந்து
ஆ என்னது வந்த நீங்கள்?
மீன் பிடிக்க பார்க்க வந்தா சொல்லுங்க.
ஆ
அம்மாஜி சொல்லுங்க.
என்னது வந்த நீங்கள்?
பார்க்க வந்து நாங்க சொல்லுங்க
அண்ணா சொல்றாங்க
அண்ணா சொல்லுங்க, என்னது வந்த நீங்கள்?
மீன் பார்க்க
மீன் பார்க்கவோ?
பிடிக்கிறாங்க
என்ன எல்லாம் பார்த்தாச்சும் இல்லாட்டி வலிக்கிறீங்களோ?
பார்த்துட்டு.
எவ்வளோ மீன்
பார்த்துட்டேன்.
ஆ
எவ்வளோ மீன் வாங்கினீங்க?
என்ன மீன் அண்ணா இது?
எப்ப கிலோ
இது என்ன விற்கவா இல்லாட்டி நீங்கள் சாப்பிடவா? அது கிலோ எவ்வளவு?
கிலோ முந்நூறுவா.
ஐயா இந்த இடமே நீங்கள் இடைக்காடு. இப்போ என்ன வேறு இப்போ மீன்களெல்லாம் பிடிக்கணும் என்ன வளமையாக பிடிக்கிறவே இந்த இடத்துல?
பிடிக்கிறது நான் ரெண்டு தான் மாறணும். நான் ரெண்டு தான் மாறணும்.
ஆ ஆ எப்படி மழை காணுமோ இல்லாட்டிக்கு வேணுமோ?
அவன் தான் மாறணும். முறையை காணும்.
காணும்.
திருப்தி திருப்தி.
சரியான மழை என்ன ஐயா?
மழை பெய்யலாம், காற்று மழை பெய்யலாம்,
உங்களோட பக்கங்கள்ல என்ன மாதிரி மழை?
ஓ
காற்று அடிக்கக்கூடாது. காற்று அடிச்சா செய்யலாம். நான் மரங்கள்லாம் பிராட்டி அடியாண்ட என்ன
கூட எல்லாம். ஆனால் மழை கூடினாலும் ஐயா கூடாதான் என்ன?
கூடாதான்.
ஆ
சரி,
உங்களோட பக்கங்கள்ல எப்படி மழையில வீடுகளுக்குள்ள தண்ணி வந்த மாதிரி அப்படி இல்லை?
இப்போ நீங்களும் பிடிக்கிற மீன்களை வண்டி கொண்டு போகலாம், கொஞ்சம் சமைச்சு பார்க்கலாம். டேஸ்ட் இல்லை என்ன குளத்து மீன் என்ன? அதான் கேட்டேன் நான். வெடுக்கா இருக்கும் என்ன?
சாப்பாடு நான் நல்ல கடைக்கையில் போய் பண்ணான்.
ஆ வெடுக்கா இருக்கும் என்ன? ஆ ஓ
இந்தடா உலா மீன் மூன்று உலா மீன் ஆயிரம் ரூபாய் பின்னேரம் போய் பின்னேரம்
ஆ மல்லி வேண. ஆ நீங்கள் எவ்விடம் இந்த என்ன இடைக்காடு பக்கத்தில்?
கடைக்காடு
இடைக்காடு.
முதலி அந்த அந்த
ம்
நீங்களே படம்.
நாங்கள் யாழ்ப்பாணத்துல இந்த வாரம் இந்த எப்படி நாங்கள் யூடியூப் சேனல் உண்டு, இந்த வீடியோக்கள் எடுத்து போடுறோம் நாங்கள் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி.
ஆ
அப்ப என்ன மாதிரி இப்ப எப்படியோ என்ன ரெண்டு நாளைக்கு இருக்குமான்னு சொல்றாங்க.
வெள்ளிக்கிழமை வேண்டாம், நாளே வெள்ளிக்கா போ.
இப்படி தொடர்ச்சியா இருக்குமே இருந்தா
நாளே இன்றைக்கு விட மழையாண்டு இன்றைக்கு மப்பு தானே, சும்மா லைட்டாக அஞ்சாறு தும்மி ஒழிய பெரிய மழை இந்த பையன் இந்த பையன்
இன்றைய கொஞ்சம் நேற்று தான் கொஞ்சம்
நேற்று காலை வாங்கி பின்னேரம் ஆறு மணி வரலும்
ம் ம்
சரியான மழை.
பயங்கர மழை.
ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்ன வயசான நீங்கள் எல்லாம்.
அது இப்போதான் ஆ ஐயோ குறைஞ்சதுக்கு அப்போ தாங்க இல்லாது இப்போ சைக்கிளாக வாங்கி ஒரு ஆளை கொடுத்து இப்போ கொஞ்சம் கவனம் அதான் அப்படி கவனம்.
வருத்தங்கள் இருக்கு, டயபெட்டி அப்படி கொலஸ்ட்ரால், ஆ கவனமா இருக்கணும். அதான் பிடிச்சோன்னு நிற்கிறீங்களாக்கம்மா? கவனம் கவனம் வீட்டை போகணும் என்ன.
நாங்கள் தோட்டம் செய்தாங்க, நான் தோட்டத்துக்கு கவனம் தானே. பதினஞ்சு வயதில் தோட்டத்துக்குறாங்க. நான் இப்போதான் கொஞ்சம் பையன் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
முருகா சந்தோஷமா.
ஐயா பெரிய ஆள் தானே.
murukan என்ன, அதான் சந்நிதி murukan என்ன.
ஓ ஓ
இப்போ பாருங்க அந்த காட்டுற இந்த ஐயா சொல்றாரு தான் சந்நிதி murukan.
நீங்க இந்த முறையெல்லாம் வாரணிங்களா கோயில எல்லாம் போயிடறானீங்களோ?
சும்மா ஒரு வெள்ளிக்கிழமை பெறும் அப்புறம் வெள்ளியும் இதெல்லாம் அப்புறம்
ஆ கிட்ட தானே என்ன
ஆனா ஐயா இப்ப பெருசா இந்த இது நான் நினைச்சேன் அங்கே இந்த விரைக்க யோசிச்சாங்க பெருசா அந்த சுருங்க இந்த இதெல்லாம் திறந்து விட்டோன்னைக்கு நல்ல தண்ணி ஓட மாட்டோம். ஆனா பெருசா ஓட்டம் இல்லை, அது காணாத ஓட்டம்.
ஓடு.
முதல் நல்லா பிச்சு கொண்டு ஓடுறதுல.
அது என்னன்னா இதுவும் அதுவும் ஒரே சமனா நிற்கும்.
ஆ
விஞ்சால கொஞ்சம் கூட பா இங்கே இழுத்துக்காண்டால் தண்ணி நியாயமாக போகும்.
ம்
உங்களை மட்டா உங்க போய் போகும்.
இந்த தண்ணி ஐயா கடலுக்கா போறது?
கடலுக்கு பெருங்கடல் சீ எங்க பெருங்கடல்.
ஆ எந்த கடலுக்கு? மன்னார் கடலோ? அப்ப
ஓ எல்லாம் தண்ணி தான் கலப்பு தான். மண்ணெல்லாம் கலவெல்லாம் கலப்பு தான், எல்லாம் கலப்பு தான்.
ஆ
எல்லாம் கடலுக்கு போகுது.
கடல் தான், கடல் தான். போங்க இந்த பத்து
எங்க பத்தையோ காட்டுறீங்க?
பெருங்கடல் பெருங்கடல்
எங்க இந்த பத்தையோ?
பத்த பத்து இருக்கல கடல் அது அடிங்க நேரம் வாங்க அப்படி அங்க போ போ அங்க தெரியும்.
அப்படி ஆட்டோக்கு பின்னுக்கோ
அதான் கடல்.
ஐயா.
சரியா சந்தோஷம்.
ஆ.